அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தி உங்களை கோடீஸ்வர யோகத்திற்கு உள்ளாக்கும் ஓர் அற்புதமான சூட்சமத்தோடு வந்திருக்கின்றது. ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி செய்ய வேண்டிய சூட்சமம். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஆஷாட நவராத்திரி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ஒன்பது நாட்கள் ஒவ்வொரு நாளும் அன்னை வராகி தேவியை மிக எளிமையாக வணங்கி அம்மாவின் அருளை பெற உகந்த ராத்திரியாக வருகின்றது. இந்த ஆஷாட நவராத்திரியில் மிக மிக எளிமையாக உங்கள் வீட்டில் எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தர ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கின்றேன். சூழ்நிலையின் காரணமாக பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இந்த குழுவில் சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு ஒரு தகவல் கொடுங்க, அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். மேலும் ஆஷாட நவராத்திரி பஞ்சமி திதியில் பஞ்சமி மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் வராகி அம்மாவுக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடுகள் செய்ய போகிறோம். இந்த நீல நிற வஸ்திரம் மட்டும் தேவையினாலும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி ஏழு சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே இரவு பத்து முப்பது மணிக்குள்ள ஏதாவது ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே ஒரு சிறிய தட்டில் சிறிது துளசி இலைகளை பரப்பி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நடுவில் வைத்து அதை நிலைவாசலுக்கு வெளியே வச்சிருங்க. மீண்டும் சொல்றேன், ஒரு மணி நேரம் வச்சா போதும். அஞ்சு முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள்ள எப்போனாலும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன தட்டில் துளசி இலை கொஞ்சம் பரப்பிக்கோங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுட்டு வாசலுக்கு வெளியே வச்சிருங்க. சனி ஏகாதசி, அதாவது சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி திதியில் எவர் ஒருவர் இந்த சூட்சமத்தை செய்கின்றாரோ நிச்சயமாக விரய செலவுகள் குறைந்து கோடீஸ்வர யோகம் குடும்பத்திற்கு ஏற்படும். ஒரு மணி நேரம் கழித்து அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து வீட்டில் வச்சிருங்க. துளசி எடுத்து நீங்கள் வழக்கம் போல பயன்படுத்திக்கோங்க. இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இன்று எங்களது அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு முடிந்தால் நேரம் இருந்தால் பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.